கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். நியாயாதிபதிகள் 5வது அதிகாரம் 13வது வசனம். கர்த்தர் எனக்கு பராக்கிரமசாலியின் மேல் ஆளுகை தந்தார். ஆமென். கர்த்தர் இந்த நாளிலே உங்களை பலப்படுத்த போகிறார். பராக்கிரமசாலியே என்று அழைக்கிற ஆண்டவர் ஒரு விசேஷித்த பலனை தரப்போகிறார். பராக்கிரமசாலியின் மேல் ஆளுகை தந்தார். ஆளுகை என்றால் ரூல், டேக் ஓவர். அவங்கள நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருகிறார். இதுவரை தேவனுடைய பிள்ளைகளை, தேவனுடைய ஜனத்தை, தேவனை ஆராதிக்கிற பிள்ளைகளை, அதாவது உங்களையும் என்னையும் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்க வேண்டும் என்று, விடுதலையோடு வாழ விடக்கூடாது என்று, சந்தோஷத்திலே கட்டுப்பாடு, முகத்திலே சிரிப்பு வராதபடி கட்டுப்பாடு, மகிழாதபடி கட்டுப்பாடு, தேவனை ஆராதிக்காதபடி கட்டுப்பாடு, தேவனோடு சேராதபடி கட்டுப்பாடு, சமாதானமான வாழ்க்கையை காண முடியாதபடி கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்க வேண்டும் என்று பராக்கிரமசாலியாய் எழும்பி போராடி கொண்டிருந்த சத்ருவின் மேல் இந்த நாளிலே கர்த்தர் ஆளுகை தரப்போகிறார். ஆமீன். உங்களையும் என்னையும் பார்த்து ஆண்டவர் கூப்பிடுகிறார், பராக்கிரமசாலியே. பராக்கிரமசாலியே என்றால் பலம் பொருந்தினவன், தைரியம் பொருந்தவன், விசுவாசம் பொருந்தினவன். எல்லாவற்றையும் என் தேவனால் செய்ய முடியும். என் தேவனால் நான் ஒரு மதிலை தாண்டுவேன். இயேசு கிறிஸ்துவின் பலத்தினாலே நான் எல்லாவற்றையும் செய்து முடிப்பேன். என்னோடு இருக்கிற ஆண்டவரினாலே நான் எதையும் செய்ய முடியும் என்ற ஒரு பல பொருத்தின ஜனமாய் இந்த நாளிலே கர்த்தர் உங்களை பார்க்கிறார். பார்த்து அதற்கு அடுத்தபடியான ஒரு பொறுப்பை தருகிறார். அந்த பராக்கிரமசாலியின் மேல் உங்களுக்கு ஆளுகை தருகிறார். ஆமென். ஒருவேளை உங்களை வாழ்க்கைக்கு மேலே எழும்பி நின்று இதற்கப்புறம் வளர விடக்கூடாது, இந்த வீடை கட்டி முடிக்க விடக்கூடாது, இந்த வேலையில சேர விடக்கூடாது, இந்த கல்வியை முடிக்க விடக்கூடாது, சந்தோஷமாய் வாழ விடக்கூடாது, ஆராதிக்க விடக்கூடாது, தேவனோடு இசைந்திருக்க விடக்கூடாது என்று போராடி கொண்டிருந்த சத்ருவின் மேல கர்த்தர் உங்களுக்கு ஆளுகை தருகிறார். ஆமென். பராக்கிரமசாலியே என்று அழைக்கிறார். தாவீது யுத்த களத்திற்கு போகும்போது அங்க இருந்த சோல்ஜர்ஸ் எல்லாம் ஒரு ஆளை பார்த்து பயந்துட்டு இருந்தாங்க. அங்க இருக்கிற ஜெயிண்ட் மேன்.
கோலியாத்தை பார்த்து பயந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த கோலியாத் அங்க பராக்கிரமசாலி போல நின்று கொண்டிருந்தார். எல்லாரை விட பெரிய ஆள், எல்லாரையும் ஜெயிக்க எல்லாரையும் வென்றுவிட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு ஒரு நம்பிக்கையோடு நின்று கொண்டிருந்தார். ஆனால் தேவனுடைய மகன் எப்போது அந்த இடத்துல கடந்து சென்றானோ, எப்போது அந்த இடத்துக்குள்ள விசுவாசத்தோடு கடந்து போனாரோ, அப்போது ஜனத்திற்கு முன்பதாக பராக்கிரமசாலி போல நின்று கொண்டிருந்த அவன் கீழே விழுந்தான். தேவனுடைய பிள்ளை அற்பம் போல காணப்பட்டான், சின்னவனாய் காணப்பட்டான், எந்த ஆயுதத்தினுடைய ஆடையும் அணியாமல் காணப்பட்டான். ஆனால் கர்த்தர் அந்த சின்ன மனிதனை கொண்டு இந்த பராக்கிரமசாலியின் மேல் ஆளுகை தந்து வெற்றியை தந்து அவனுடைய தலையை துண்டிக்க பண்ணினார். ஆமென். கர்த்தர் அப்படிப்பட்ட வல்லமையை தருவார். உங்க கூட ஆண்டவர் இருக்கிறார் என்றால் நீங்கள் தான் பராக்கிரமசாலி. பராக்கிரமசாலியின் மேல் ஆளுகை தருகிற ஆண்டவர் உங்க வீட்டுக்குள்ள, உங்க தேசத்துக்குள்ள, உங்களோடு எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறவர்கள் மேல் ஆளுகையை தந்து இந்த நாளிலே கர்த்தர் உங்களை பலப்படுத்துகிறார். பயப்படாதிருங்க, ஒன்றும் உங்களை தீங்கு செய்யாது. கர்த்தர் உங்களுக்கு ஆளுகை தருகிறார். கர்த்தர் உங்களுக்கு புது பலனை தருகிறார். விசுவாசத்தோட தைரியத்தோடு எழுந்து நிமிர்ந்து நில்லுங்கள். நீங்கள் வெற்றியின் பிள்ளைகளாய் காணப்படுவீர்கள். இயேசு இந்த உலகத்தை ஜெயித்தார். அந்த வெற்றி உங்களுக்கும் உண்டாகும். கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். ஆமென்.